எப்படி எங்க ஜிட்டோ இருக்கான்? ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியல. ஜிட்டோ எப்படி இருக்கு? இது வந்து ரெஸ்கியூ பேபி. எப்படின்னா மரத்துல இருந்து கீழே விழுந்துட்டான். அதான் என் ஃப்ரெண்டு வந்து ரெண்டு வாரமா வச்சிருந்தா. பதினஞ்சு கிலோமீட்டர் இந்த ஜிட்டோவை வாங்குறதுக்காக போயிருக்கோம் தாண்டி. ஜிட்டோ எப்படி இருக்கான் எங்க ஜிட்டோ? கியூட்டா இருக்கான்ல. லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க எங்க ஜிட்டோக்கு. ம் ஜிட்டோ வந்து நல்லா சுறுசுறுப்பு, குட்டி ஜிட்டோ தான். எங்கெல்லாம் ஏற முடியுமோ அங்கெல்லாம் ஏறும் ஜிட்டோ.
வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ம்
சுறுசுறுப்பு ஜிட்டோக்கி.
பிள்ளைகளை எல்லாத்தையும் பாருங்க.
எல்லாம் நம்ம நாங்கள் ரெண்டு நம்ம நாள்ல வீட்டில் இல்லை, அதனால எல்லாம் அந்தந்த ஆளை கிடக்கு. ஜிட்டோக்கி காராங்கிட்டு தெரியாது தான் இது. நான் பாருங்க குடுகுடுப்பு ஜிட்டோ. போ அண்ணங்கிட்ட போ, அண்ணங்கிட்ட போலியா? அண்ணங்கிட்ட போ போ. ஆ அண்ணனுக்கு காதை கடி. மண்டையில ஏறு, தலையில ஏறு மக்களு. இங்க வாங்க, யாருங்க? சுவிங். நான் இதுல ஏறுங்க, இதுல ஏறுங்க. வேண்டாமா வேண்டாமா ஜிட்டோகி, ஜிட்டோகி லேய் ஜிட்டோ
வா, இங்கே வா, இங்கே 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 வா.
லேய் எங்க ஓடுது?
வெளியே போகக்கூடாது, வெளியே ஃபுல்லாக சாத்தா மாதிரி.
வெளியில போவார்ல அது சும்மா தாங்கண்ணா. ஜிட்டோ ஜிட்டோ என்ன எங்க இருக்கீங்க ஜிட்டோ? ஜிட்டோ யாருங்க யாருங்க கையில ஏறுங்க. ஆ ஏறுங்க. Very good very good. கியூட்டா இருக்குது இல்ல ஜிட்டோ? புதுசா வந்திருக்கு.
நீ அங்கே போய் விளையாடுடி.
ம் அது ஃபுல்லா அது அது கூட விளையாடிட்டே இருக்கணும். என்ன இப்படி வச்சா பாத்துக்கோங்க, மலர்ந்துரும்.
என்ன என்ன
என்ன பாருங்க, நம்ம கூட விளையாடும். என்ன ஒரு கடிச்சு விட்டு என்ன ஒரு சுகம் அப்படின்னு ஆயிரும்.
என்னடி பால் எங்க அவனுக்கு எழுதுல பால் கொடுப்போம்.
கிச்சலாம் காட்டுனா அதானே ஜிட்டோ? பால் பார்த்துக்கோங்க, பால் குடிக்க சைஸை பார்த்துக்கோங்க. வெயிட் பண்ணுங்க, அதுக்குதான் பாலும்.
அது எழுதுல அவனுக்கு கொண்டு வா, பால் மட்டும் போதும்.
ஆ பால் மாடு பழம் வேண்டாமா? எவ்வளோ அழகா கியூட்டா குடிப்பான் பாருங்க.
இப்போ இங்கே வா. என்ன என்ன
ஜிட்டைக்கு பால் வந்தாச்சு.
ம்
இங்க சவுண்டை பாருங்க.
ம் இங்கே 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 வைக்கிறேன், இங்கே வா.
இப்ப இப்ப பாருங்க, அது பால் குடிக்கிறதுக்காக அதில் அலம்பதை பார்த்துக்கோங்க.
என்ன
இல்லை என்னங்க இருக்குல்ல, இல்லைங்க வா கையில வா வா வா.
கீழே கையில் எடுத்து விடு.
ஆ
இங்கே விடு.
ஜிட்டோ இப்பதான் குடிச்சேனால குடிக்குமா என்னவன்னு தெரில. இல்லை குடிக்கல, பசி இல்லை. இப்பதான் குடிச்சு பார்த்துக்கோங்க.
ம் பசியில் அவனை விளையாட்டக்கூடிய
வீடியோவை பாருங்க தெரியும். இப்பதான் குடிச்சு போட்டிருந்து. ஏ அப்பா என்ன ஒரு அவன் விளையாட்டு சுறுசுறுப்புல இருக்காங்க.
அவன் விளையாடக்கு உள்ள போரில் நிற்கான்.
சார் சார் வந்து சுறுசுறுப்புல இருக்காரு. அதானே ஜிட்டோ? ஏ அப்பா வரலையா?
ஏன்ட்ட வரலையா?
எங்க வருவு? என்ன பாருங்க, என் பின்னாடி நின்னா உழமாட்டான், பயமாலாம் இருக்கு.
என்ன யாரை கொண்டா சார்? நீ அப்படி எழுப்பி போ, ஒன்று கீழே ஒன்றும் விழ மாட்டான். நீ எழுப்பி போ, அதை கொண்டாங்க வை, கீழே ஒன்றும் விழ மாட்டான்.
உளுந்துடக்கூடாது நேருங்க.
அது ஒன்றும் விழாது, அவன் விளையாடும்.
ஆமா உழல.
எப்படி ஏறி இருக்கான் பாருங்க. ஏய் கீழே விழுந்தா கை காலு நொறுங்குமா? நொறுங்காதா? ஏய் வா ஜிட்டோ. ஏ அப்பா, முதுகுல தலையில எங்கன்னு நான் லைவ் போட்டிருக்கேன். நீ எங்கெல்லாம் யாருன்னு எங்கெல்லாம் கொண்டு காட்ட தெரியானா? பாருங்க, முதுகுல எல்லாம் ஏறி இருந்தான்.
ம்.
ஏய் கறங்கிட்டே கடை, எங்கெங்கெல்லாம் போகணும் ஒரு இது இல்லை.
கரெக்டடா.
கிறுக்கு புருக்கு எப்போ எப்போ இங்க பாருங்க எங்க யாருன்னு கீழே விழுந்தா. ஜிட்டோ எல்லாத்துக்கும் டாட்டா காட்டுவோமா? எல்லாருக்கும் டாட்டா காட்டு மக்களு, டாட்டா காட்டுங்க. பாயின்னு சொல்லுங்க. ஜிட்டோக்கு பாய் சொல்லுங்க. எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க. டேய் டேய், ஒரு ரெஸ்பான்சிபிள் இல்லையா? ஒன்னதான் பாக்குறாங்க. பாய் சொல்லுங்க. ஜிட்டோ ஜிட்டோ நே நேம் எப்படி இருக்கு? அதுக்கடையில பாத்தீங்கன்னா ஜிட்டோ என் கையிலேயே கக்கா போயாச்சு. இதான் ஜிட்டோக்கு கக்கா. இதை க்ளீன் பண்ணுங்க மக்களே. இதை சின்ன ஏதாச்சும் ஜிட்டோ சாப்பிடணும், கக்கா போகணும், நம்ம க்ளீன் பண்ணணும், சூச்சு போகணும், அதான் அதுக்கு வேலை. வெளியில போட்டுருங்க. ஓ, எங்க ஃபேஸ் காட்ட மாட்டீங்களாண்ணா? என் ஃபேஸ காட்ட மாட்டேன், பயந்துருவீங்க.
யாரு?
லைவ்ல இருந்து உங்க ஃபேஸ் பேர் என்ன? ஜிட்டோ. ஜிட்டோ பேர் வந்து ஜிட்டோ.